Chanakya மற்றும் முத்திரைஞர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. nilavuku en mel ennadi kobam படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Dhanush. இதில் நடிச்சிருக்கிறது பாவேஷ், அனேகா, பிரியா பிரகாஷ் வாரியர், அப்புறம் வந்து வெங்கடேஷ் மேனன், ரபியா, ரம்யா, சித்தார்த், இவ்வளோ பேர் வந்து ஒரு பெரிய ஃப்ரெஷ் ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அனிகா வந்து ஆல்ரெடி நிறைய பண்ணியிருக்காங்க. பிரியா பிரகாஷ் வாரியரும் நிறைய பண்ணியிருக்காங்க. And music GV Prakash, edited by G K Prasanna, DOP Leon Britto. இந்த படம் வந்து என்னங்க, ஒரு யூஸ்வல் லவ் ஸ்டோரின்னு டேக்லைன்னு சொல்லிட்டாங்க. ப்ரோமோவில் தனுஷ் அவர்களும் அதே தானே சொல்கிறாங்க. யூஸ்வல் லவ் ஸ்டோரி தான் பார்த்தா யூஸ்வல் லவ் ஸ்டோரின்ற ஒரு சர்டன் இது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கதை வேறு மாதிரி ட்ராவல் ஆகும். கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக யூஸ்வல் லவ் ஸ்டோரி இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரி அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லலாம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷெஃப் பாவேஷ் வந்து ஒரு ஷெஃப் வந்து அவர் ஒரு ஷெஃபாக இருக்கணும். அவர் வந்து ஒரு பயங்கரமாக வந்து ஒரு பொண்ணை வந்து பயங்கர ரிச்சான ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிவிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்றாங்களா இல்லையா, இவங்க கூட கடைசியில் பிரேக்கப் ஆகுதா இல்லையா, இவங்க பிரேக்கப் ஆகிறவங்க யார் யாரோட சேர போகிறாங்க, கூடவே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட் கேரக்டரும் அவங்களோட பேரும் சேர்றாங்களா இல்லையா, அதுக்கு ஏதாவது கிராஸ் கனெக்ஷன் ஏதாவது இருக்கா வேற ஒரு பையன் கேரக்டரில், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வரும்போது புதுசாக வேறு ஏதாவது ஒரு பேரிங் ஆக போதா என்ன அப்படிங்கிறத, இந்த மாதிரி ஒரு பேரிங் இந்த மாதிரி கரண்ட் ஜென்ரேஷனில் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு படம் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து நீக் அப்படின்னு இருக்கக்கூடிய nilavuku en mel ennadi kobam படம். இந்த படம் எங்கே டிக் வாங்குது, எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து இந்தந்த ஆள் இந்தந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லி காஸ்டிங் வந்து அழகாக பண்ணி அவங்ககிட்டேருந்து என்ன பெஸ்ட்டாக எடுக்க முடியும்னு பார்த்து ரொம்ப அழகாக வந்து டேரக்ஷன் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை வந்து ஃபஸ்ட்டே சொல்லி ஆகணும். கண்டிப்பாக டிக் வாங்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப அழகாக வந்து கையாண்டு இது ஒரு பரவாயில்லையே, இது அடுத்த பார்ட் 2 போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு கியூரியாசிட்டியோட அந்த படத்தை முடிச்சது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. So screen play, direction, story எல்லாமே வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை டிக் வாங்கும். அண்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பாவேஷாக இருக்கட்டும், அண்ட் அனேகா வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து நான் என்னதான் இருந்தாலும் தூக்குதுரையோட பொண்ணு தெரியுமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பேசப்படும். அண்ட் ரம்யா அவங்களோட டான்ஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு பாட்டில் வந்து ரொம்ப அழகாக வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. மற்றபடி கூட இருக்கிற எல்லா ரபியாவாக இருக்கட்டும், அவங்க கூட வர பேரிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்ன கதைக்கு தேவையோ அது ரொம்ப அழகாக பண்ணி நடிச்சிருக்காங்க. ஸோ காஸ்டிங் வைஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாமே டிக் வாங்குற இடம். மியூசிக் ஆல்ரெடி சாங்ஸ் எல்லாமே வந்து படத்துக்கான எதிர்பார்ப்பை வந்து வேறு லெவலில் எடுத்து வச்சிருந்தது. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வந்து அதை அப்படியே சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு, அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு. ஸோ மியூசிக் வைஸ் அதுவும் வந்து ஒரு டிக் வாங்குற இடமா இருக்குது. சாங்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஹிட்டான சாங்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக அதுக்கான விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் விஷுவல்ஸும் வந்து லியான் பிரிட்டோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே கரெக்டாக போகுது, எல்லாமே நல்லா போகுது. அண்ட் ஒரு சில இடங்களில் வந்து அந்த ஒரு லிப்ஸிங் வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்றது தோணும். அண்ட் முக்கியமாக ஒரு மெயின் இது வந்து படம் ஆரம்பிக்கிறதே பாட்டிலோட தான் ஆரம்பிக்குது. நிறைய இடங்கள் ட்ரிங்க்ஸு, நிறைய இடங்கள் ட்ரிங்க்ஸு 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 நிறைய போயிட்டே இருக்குது. ஒரு ரிச் அட்மாஸ்பியரை காமிக்கிறாங்க அப்படின்றத பார்த்தா இல்லை, அது மட்டும் இல்லை, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற பையனும் அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் வந்து காமிக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் டோன் டவுன் பண்ணியிருக்கலாம். அதை வந்து டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்கலாம். மற்றபடி வந்து ஒரு ஜாலியான ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு படம் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பாருங்கள். எண்டில் கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.